ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. அடியார்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆறாவது வராகி ஸ்தலமாக பார்க்கக்கூடியது விழுப்புரம் அஷ்டவராகி திருக்கோவில். அதாவது வராகிக்கு முதல் முதல்ல அத்தி மரத்தால் மூலஸ்தானம் கர்ப்பகிரகத்தில் அம்பாள் அமைச்ச ஸ்தலம்னு சொல்லலாம். ரொம்ப விசேஷமான அத்தி மரத்தால் ஆன 7 அடி திருவுருவச் சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 2009 வருஷம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இந்த பகவதி அம்பாளோட கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக முடிஞ்சது. அதே போல் இந்த அம்பாளை சுற்றி அஷ்டவராகி, அஷ்டம்னா 8, 8 விதமான வராகி, லகுவராகி, சொப்னவராகி, ஆதிவராகி, உன்மத்த வராகி, சிம்ஹாரூட வராகி, மகிஷாரூட வராகி, அப்படி 8 விதமான வாராகி அம்பாள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஒரு எக்ஸகன், அதாவது 20 காசு எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். வராகியோட முதல் கோயில், அதாவது அத்தி மரத்தால் செய்யப்பட்ட தேவதையாக உள்ள கோயில், வராகிக்கின் முதல் கோயில் இங்கே தான் கட்டப்பட்டது. அதன் பிறகு இந்த ஆலயத்தில் மிக ஔஷதமாக இருக்கக்கூடியது இந்த ஆலயத்தில் ஒரு குளம், அதாவது குளம்னு சொல்லாமல் ஒரு கிணறு. அந்த கிணறு வந்து ரொம்ப ஔஷதமாக தீர்த்தமாக கருதப்படுகிறது. எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போய் இந்த தீர்த்தத்தில், இந்த கிணற்று தீர்த்தத்தில் எடுத்து அதை வந்து நம்ம குளிச்சுட்டு அம்பாளை வந்து வலம் வந்தோம்னு சொன்னால் எப்பேற்பட்ட நோயும் நீங்குவதற்காக ஐதீகமாக கருதப்படுகிறது. எத்தனையோ பேருக்கு நோய்கள்லாம் நீங்கியிருக்கு. ரொம்ப மேன்மையான ஒரு ஔஷதமாக இந்த தீர்த்தம் கருதப்படுகிறது. எந்த காலத்துலேயும் இந்த தீர்த்தம், இந்த கிணற்று தண்ணி வந்து எப்பயுமே வத்தாது, எல்லா காலத்துலேயும் உண்டு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். அது மென்மேலும் இந்த ஆலயத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வராகி பைரவர் திருக்கல்யாணம் முதல் முதல்ல நடைபெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம்தான். இங்கே தான் விழுப்புரம் அஷ்டவராகி கோயிலில் தான் முதல் முதல்ல வராகிக்கு திருக்கல்யாணம் உன்மத்த பைரவருக்கும் வாராகி அம்பாளுக்கும் செய்யப்பட்டது. அதன் பிறகு இங்கே ரொம்ப விசேஷமாக சப்த கன்னிகளோட வழிபாடு வந்து கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சப்த கன்னிகளோட வழிபாடு இங்கே இருந்தது. அதனை பின்தொடர்ந்து தான் கட்டப்பட்டது இந்த கோவில். ரொம்ப விசேஷமான கோவில். ஆலயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை சர்ப்பம் வந்து அம்பாள் மேலே ஏறி வலம் வந்ததாக ஐதீகம் உண்டு. அதை பார்த்தவங்க சாட்சியும் உண்டு. அதனால் எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ பெரிய தோஷம், சர்ப்ப தோஷமாக இருந்தாலும் சரிதான், இந்த அம்பாளை வந்து மனமுருகி அந்த தீர்த்தத்தில் கிணற்று நீரில் வந்து மனமுருகி குளித்து விட்டு நீராடி விட்டு அம்பாளை தரிசனம் பண்ணுபவர்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வாரி கொடுப்பாள். அதே போல் வராகி புராணம் நம்ம எல்லாம் புஸ்தகத்தில் தான் படிச்சிருப்போம். இந்த வராகி புராணத்தை நாடகமாக இயற்றிய ஒரே இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விழுப்புரம் அஷ்டவராகி கோயில் தான். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்பாள் வந்து 2 அம்பாள் இருப்பாங்க. அத்தி மரத்தால் செய்யப்பட்ட 7 அடி வராகி, அதற்கு கீழே சுமார் ஒரு 2 அடியில் அம்பாளோட மூலஸ்தானம் கற்சிலையாக இருக்கும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். என்னோட குருநாதர், மேன்மையாக இருக்கக்கூடிய என்னோட குருநாதர் ஸ்ரீ ஸ்ரீ மகேஷ் ராம் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ரொம்ப கோலாகலமாக வாராகிக்கு ரொம்ப விசேஷமாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வளர்பிறை தேய்பிறை அமாவாசை திதி பத்ரகாளி ஹோமம், வாராகி ஹோமம், இப்படி வராகிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விழாக்கோலமாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த அஷ்டவராகி திருக்கோயில். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோவிலுக்கு ஆட்டோக்காரங்களை கேட்டாலே நேராக ஆட்டோக்காரங்க இந்த கோயிலில் கொண்டு வந்து விட்ருவாங்க. அவ்வளோ ரொம்ப ஃபேமஸான கோவில், ரொம்ப விசேஷமான ஸ்தலம். வாராகியோட அருள் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கும். ஆஷாட நவராத்திரி நாளில் அம்பாளோட கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாராகி ஸ்தலத்தில் பற்றி நம்ம எல்லாரும் சந்திப்போம். ஜெயவராகி, ஜெய் ஜெயவராகி.